அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ குரு திசை ஒரு வருடத்துக்கும் நடக்கக்குள்ள அந்த பலனை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா குரு பயிற்சி வருவதால் அது இந்த குரு திசையை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு திசை என்பது 16 வருடம் நடக்கக்கூடியது. அந்த 16 வருடமும் புத்திகள் 9 புத்திகள் வரும். 9 புத்திகளில் பலனை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் குரு திசை நடந்து எந்த புத்தி நடக்குது பாருங்கள், அது அடிப்படையிலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ குரு திசையை பொறுத்த மட்டும் 16 வருடங்கள். இப்போ குரு திசையில் முதல்ல வர்றது குரு புத்தி தான் வரும். அந்த புத்தி பார்த்தீங்கன்னா 2 வருடம் 1 மாதம் 18 நாட்கள். குரு திசையில் குரு புத்தி நடக்கக்குள்ள மனக்குழப்பம், பொருளாதார நெருக்கடி, கல்வியில் தடை. பொதுவாக ஒரு திசையில் சுயபுத்தி எந்த திசையாக இருந்தாலும் அது கெடுதலே தரும், கருத்தில் கொள்ளுங்க. அது குருவாக இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, சந்திரன் இருந்தாலும் சரி, அந்த திசையில் அந்த புத்தி நடக்கக்குள்ள கெடு பலனே தருவார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குரு திசையில் ரெண்டாவது புத்தியாக பார்த்தீங்கன்னா சனி புத்தி வரும். சனி புத்தி 2 வருடம் 6 மாதம் 12 நாட்கள். இந்த புத்தி நடக்கக்குள்ள குரு திசையில் செல்வம் பெருகும். சனி குரு சேர்ந்தாலும் பார்த்தாலும் இந்த திசையில் உயர்ந்த பதவி வரும். ஆறில் சனி இருந்து குரு பார்த்தால் சனி புத்தியில் பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டம் உண்டு. அரசு உத்தியோகம் அவங்களுக்கு எளிதில் கிடைச்சிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மூணாவது குரு திசையில் புதன் புத்தி வரும். மூணாவது புத்தியாக கருத்தில் கொள்ளுங்க. புதன் புத்தி பார்த்தீங்கன்னா 2 வருடம் 3 மாதம் 6 நாள். தடைப்பட்ட கல்வி எந்த வழியாக இருந்தாலும் அந்த ஜாதகர் தொடருவார், பட்டம் பெறுவார். ஞானம் புகழ் அவருக்கு உண்டாகும். இலக்கியம் புராணம் இவைகளில் ஈடுபாடு அவருக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் ஜோதிட ஞானமும் அவருக்கு எளிதில் வரும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குரு திசையில் நாலாவது புத்தி பார்த்தீங்கன்னா கேது புத்தி வரும். கேது புத்தி பார்த்தீங்கன்னா 0 வருடம் 11 மாதம் 6 நாள்.
இந்த புத்தி நடக்கக்குள்ள இடம் விட்டு இடம் போகும் வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். மந்திர சாஸ்திரம் கற்றுக்கொள்ளுதல் அவருக்கு ஆர்வமாக இருக்கும். திடீர் தனவரவு அவருக்கு உண்டாகும். ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தீர்த்த யாத்திரை செல்லுதல், தர்மம் செய்தல் போன்றவை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குரு திசையில் ஐந்தாவது புத்தி பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தி வரும். அந்த சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னா 2 வருடம் 8 மாதம் 0 நாட்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு உண்டாகும். கல்வியில் தடையும் பொருளாதார நெருக்கடியும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். பிள்ளைகளால் இருந்தால் வீண் கற்பனை, காதல் சிந்தனை, கலையில் ஆர்வம் போன்றவை உண்டாகும். மனம் குழப்ப நிலையிலே இருக்கும். அந்த புத்தி முடிகிற மட்டும் கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு திசையில் ஆறாவது புத்தி பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி வரும். 0 வருடம் 9 மாதம் 18 நாள். அந்த ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்கும். தந்தையால் லாபம் உண்டு. தந்தைக்கு இருந்து வந்த பொருளாதார சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் யாராவது ஒருவர் வெளிநாடோ வெளியூரோ சென்று வேலை செய்து பணம் குவிப்பார்கள். நீண்ட நாள் கனவு அந்த ஜாதகருக்கு நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ குரு பயிற்சி வர்றதுனால ஒரு ஒரு ஜாதகருக்கும் குரு திசை ஆரம்பிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதன் அடிப்படையிலேயே புத்திகள் நடக்கக்குள்ள அந்த ஜாதகருக்கு பலனை பெறுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு திசையில் சந்திர புத்தி ஏழாவது புத்தியாக வரும். அந்த புத்தி பார்த்தீங்கன்னா 1 வருடம் 4 மாதம் 0 நாள். அந்த ஜாதகர் ஆபரண சேர்க்கை அந்த ஜாதகருக்கு உண்டாகும். வண்டி, வீடு போன்றவைகள் அந்த ஜாதகருக்கு தானாக கிடைக்கும். பெண்களாக இருந்தால் கலைஞானம் அதிகமாக அவங்களுக்கு வரும். அதன் மூலம் அவங்க புகழ் பெறுவார்கள். அதே போல் தையல், அழகு நிலையம் ஆகியவற்றை தொழிலாக செய்தார்கள்னா அவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அதே போல் வேலைவாய்ப்பும் அவங்களுக்கு அமையும். ஆண் ஜாதகருக்கு கலைத்துறை, நுண்கலைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதன் மூலம் அவங்க பொருளாதார வளர்ச்சியும் பெறுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குரு திசையில் எட்டாவது புத்தியாக செவ்வாய் புத்தி வரும். அந்த புத்தி பார்த்தீங்கன்னா 0 வருடம் 11 மாதம் 6 நாள். பூமி சம்பந்தமாக லாபம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் அவருக்கு உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனை அந்த ஜாதகருக்கு தீரும். உடன்பிறப்புகளால் நன்மையும் பாசமும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். அந்த ஜாதகர் நினைத்த காரியம் நடைபெறும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த குரு திசையில் செவ்வாய் புத்தி நடந்துச்சுன்னா இந்த பலன் சிறப்பாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க.
அதே போல் குரு திசையில் ஒன்பதாவது புத்தி, கடைசி புத்தி வர்றது ராகு புத்தி வரும். அந்த புத்தி பார்த்தீங்கன்னா 2 வருடம் 4 மாதம் 24 நாள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு உண்டாகும், பிரிவு சோகமும் உண்டாகும், மனக்குழப்பம் உண்டாகும், தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் உண்டாகும், தகப்பன் பிள்ளைக்குள் சண்டை சச்சரவுகள் உண்டாகும், பொருளாதார நெருக்கடி அந்த ஜாதகருக்கு ஏற்படும், வாகன விபத்து, மருத்துவ செலவு போன்றவை தொடர்ந்து ஏற்பட்டு அந்த ஜாதகருக்கு நஷ்டம், பொருளிழப்பு உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. குரு திசையில் ராகு புத்தி வந்துச்சுன்னா அது முழுக்க முழுக்க கேடுபடுதலே செய்யும். நீங்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டுமே இந்த ராகு புத்தியில், அதாவது குரு திசையில் ராகு புத்தியில் உங்களை காத்துக்கொள்ள முடியும். எப்போதுமே ராகு பகவானை வணங்கி கொண்டிருந்தால் இதிலிருந்து தாக்கத்தை குறைச்சிக்கலாம். அந்த புத்தி நடக்கக்குள்ள நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நான் சொன்னது இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த 14/5/2025 குரு பகவான் பயிற்சி அடைகிறாரு. அவர் ரிஷபத்திலேருந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. அதே போல் இந்த உலகத்தில் இருக்கும் ஜாதகருக்கு அனைவருக்குமே தசை வந்து மாறும். குரு திசை ஆரம்பமாகும். அந்த குரு திசையில் 9 புத்திகள் அதில் அடங்கி வரும். அந்த 9 புத்திகளுடைய பலன்களை தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு புத்தியும் ஒரு ஒரு அந்த குரு தசை 16 வருடங்கள் நடக்கக்குள்ள இந்த 9 புத்திகள் ஆரம்பிக்கக்குள்ள இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு ஏற்றாப்போல் உங்களை பக்குவப்படுத்தி இறையருளை பெற்று உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பெற்று உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய கருணையும் நீங்கள் வாங்கி நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது இறைவன் கையில் தான் இருக்குது. இந்த குரு தசை நடக்கக்குள்ள, குரு புத்தி நடக்கக்குள்ள எது உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடியதை இப்போ நான் சொல்லியிருக்கேன். அந்த புத்தி நடக்கக்குள்ள உங்களை நீங்கள் காத்துக்கொண்டு வாழ்க்கையில் எல்லாம் என்ற இறைவன் மூலம் நீங்கள் அனைத்து வசதிகளும் பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று உள்ளம் மகிழ்ச்சியோடும் வாழும்படி எம்பெருமான் சிவனையும் முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தையும் முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமான் கருணையாலும் அனைத்தும் உங்களுக்கு நல்லதே நடக்குது என்று உங்களை, அதாவது உங்களுக்காக நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த கருத்துக்களை, நான் பார்த்த ஜாதகத்தின் அடிப்படை கருத்துக்களையும், என் முன்னோர்கள் எனக்கு அருளிய ஆசீர்வாதத்தின் கருத்துக்களையும், நூலில் பொருந்தக்கூடிய கருத்துக்களையும் தெரிவிப்பேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.